oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதிக்கு உட்பட்ட அன்வர்த்திகான்பேட்டை காமராஜர் தெருவில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாகரத்தினம் தலைமை தாங்கினார். அரக்கோணம் நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் ராஜா, மாவட்ட தலைவர் பஞ்சாசாரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிழக்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம் கலந்து கொண்டு 5 லட்சம் மதிப்பிலான சிமெண்ட் சாலையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது நிர்வாகிகள் பழனி பிரசாத், மணவாளன், அல்டாப், ஜாகிர் உசேன், கஜேந்திரன், அண்ணாதுரை உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.